Hello all, welcome to Media Dude Tamil channel. America வில் நடந்த மிகப்பெரிய தீ விபத்து பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புது வீவர்ஸ் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடந்த நாட்களில் அமெரிக்காவின் los angel பகுதியில் மிகப்பெரிய காட்டுத்தீ ஏற்பட்டிருக்கு. இந்த பயங்கர சம்பவத்தினால விலங்கு இனங்களும் மனிதர்களும் மிகப்பெரிய ஆபத்தில் மாட்டிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் சுற்றுச்சூழல் மிகப்பெரிய அளவுக்கு சேதமடைஞ்சிருக்கு. நைட் டைமில் ரொம்ப பிரகாசமாக இருக்கக்கூடிய los angel இப்போ புகை மண்டலத்தில் மூழ்கியுள்ளது. கடந்த நாட்களில் நடந்த திடீர் காட்டுத்தீ விபத்து தான் இதுக்கு முக்கிய காரணமாக சொல்கிறாங்க. புகை, வெப்பம், காட்டுத்தீ, காற்றின் வேகம், தீயின் வெப்பம் அங்கிருந்த கிராமங்களுக்கும் வீடுகளுக்கும் ரொம்ப அதிக அளவில் பாதிச்சிருச்சு. இதுவரைக்கும் நூறுக்கும் மேற்பட்ட மனிதர்களும் ஐநூறுக்கும் மேற்பட்ட விலங்கினங்களும் ரொம்ப பாதிப்படைஞ்சிருக்கிறதாக சொல்கிறாங்க. இதனால நிறைய பேர் அவங்கவுங்க வாழ்விடத்தை இழந்து ரொம்ப தவிக்கிறாங்க. இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புனால los angel பகுதியில் வாழும் மக்களுக்கும் விலங்கினங்களுக்கும் அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு இன்னும் சிறிது காலம் ஆகும். தீயணைப்பு வீரர்களும் போலீசாரும் அங்குள்ள மக்களும் தீயை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரதுக்கு இன்னும் போராடிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா இதை அவங்க ஆரம்ப காலத்திலேயே பார்த்து சரி செய்ய முன் வந்திருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு பாதிப்பு மக்களுக்கும் விலங்கினங்களுக்கும் கண்டிப்பா ஏற்பட்டிருக்காது. முன்னெச்சரிக்கையா காட்டு தீ எங்கேயும் பரவாம கவர்மெண்ட்டும் மக்களும் உஷாரா இருக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், லாஸ் ஏஞ்சலில் நடந்த காட்டு தீயை பற்றி உங்கள் கருத்தை என் கூட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போன்ற செய்தியை சின்ன வீடியோவாக பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல செய்தியோட நான் உங்களை வந்து பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ்.